ஓ பசுமையும் பாரம்பரியம் மண்ணில் சங்கமம், மரமும் மழை தொலையும் வானில் சங்கமம், அட பண்பாடு பாரம்பரியம் எல்லாம் நம் உயிரில் சங்கமம் சங்கமம். ஆகாய வருணா இயற்கைக்கு தகப்பா வணக்கமுங்க. எங்களை நீ ஆடாம குளிக்க வச்ச வணக்கமுங்க. இந்த பூமிக்கு வண்ணமிட்ட எந்த இயற்கைக்கு முதல் வணக்கம். நம்ம பாரம்பரியத்தை வளர்த்தெடுக்கும் எந்த மக்களுக்கு முதல் வணக்கம். நீ மஞ்சப்பை மஞ்சப்பை என்ற போதும், அட இல்லை இல்லை என்ற போதும், நம் முன்னோர்கள் பைதையா விலகாது ஒரு போதும். ஆகாய வருணா இயற்கைக்கு தகப்பா வணக்கமுங்க. எங்களை நீ ஆடாம குளிக்க வச்ச வணக்கமுங்க. பசுமையும் பாரம்பரிய மண்ணில் சங்கமம், மரமும் மழை துணை வானில் சங்கமம், அட பண்பாடு பாரம்பரியம் எல்லாம் நம் உயிரில் சங்கமம் சங்கமம். பசுமை பசுமைன்னு நான் அழுதா உனக்கொரு துக்கம் வருவதில்லை. பாரம்பரியன்னு நான் அழுதா துடைக்கவே எனக்கு ஒரு நாதி இல்லை. என் பாரம்பரியத்தை காக்கும் ஒவ்வொரு மனமும் வைர வைரமாகுமே. பசுமை பசுமை என்றே என் மனம் பாடுமே. ஓ பாரம்பரியமே பாரம்பரியமே, சபதம் வெல்லும் கலங்காதீரு கலங்காதீரு. விழியே விழியே இனிய தீயும் போதும் கலங்காதீரு கலங்காதீரு. நதி நதி அத்தனையும் கடலில் சங்கமம், உரிமை உணர்வும் மனதில் சங்கமம், பசுமையும் பாரம்பரியம் நம் இடத்தில் சங்கமம் சங்கமம். பசுமைக்காகத்தான் மே நதி நதி அத்தனையும் கடலில் சங்கமம், பசுமைக்காகத்தான் மேகம், அட பாரம்பரியத்துக்காகத்தான் நாமும் உயிர் கலந்தாடுவேன் நாளும். மாணவனே வா, நீ விதைத்த வயலிலே நில்லு, தலை சுற்றும் பூச்சிக்கொல்லிய வெல்லு, இது நம்மன் சொல்லிய சொல்லு. மாணவனே வா, ஊருக்காக போட்ட ரோட்டால் மரத்தை மறந்தான், தன் மனசாட்சி மூடிக்கொண்டு வெட்டி எடுத்தான். புலிகள் அழுகுது இங்கே, அட பறவையும் அழுகுது இங்கே. மரமே மரமே உனக்காகத்தான் இயற்கைக்கு ஓய்வென்பது ஏது, அட ஏது, உன் கொடைக்கொரு தோல்வி கிடையாது கிடையாது. ஆகாய வருணா இயற்கைக்கு தகப்பா வணக்கமுங்க. எங்களை நீர் ஆடாம குளிக்க வச்ச வணக்கமுங்க. பசுமை பரம்பரை மண்ணில் சங்கமம், மரமும் மலைத்தொழில் மண்ணில் சங்கமம், அட பண்பாடு பாரம்பரியம் எல்லாம் நம் உயிரில் சங்கமம் சங்கமம். நன்றி.